சமைக்கிறதுக்கு வச்சிருந்த தக்காளியை மெல்லமாக தூக்கிட்டு வந்து நைஸாக அவங்க வந்து போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த தக்காளி முழுசாக இருக்கான், அதை வச்சுட்டு என்ன பாடுபடுது பாருங்கள். நாங்கள் வாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது அது வாட்டுக்கு அது என்ன செய்யுது, மெல்லமாக தக்காளி பழத்தை தூக்கிட்டு போய் பல்லை வச்சு கடித்து இந்தா எப்படி சாப்பிடுது பாருங்க. தக்காளி பழம்னா இப்படி எலும்பு சாப்பிட்ற மாதிரி அப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எங்களுக்கே சிரிப்பாக இருக்குது. எவ்வளோ தக்காளி வாங்கி வச்சுட்டாலும் இப்படி பார்க்குது. பார்த்துட்டு நைஸாக மெல்ல அப்படியே தூக்கிட்டு போய் அந்த முழு தக்காளியும் எப்படி மெல்லமாக அந்த பல்லை வச்சு கடித்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்களேன். அது நறுக்கி நம்மள்ட்ட கொடுக்கணும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு சமயம் என்ன செய்யும், இந்த தக்காளியும் பார்க்கும் நம்மளையும் பார்த்து நறுக்கித்தான்னு சொல்லி கேட்கும். சரின்னு கேட்குறாரு, சரி கொண்டான்னு சொல்லி நறுக்கி கொடுத்தோம்னா சத்தம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. தக்காளி கிடையாதுன்னு சொன்னோன்னே அதை போய் எடுத்து நைஸாக உட்காந்து அது பாட்டுக்கு கடிச்சு சாப்பிட்டுட்ருக்கு. பார்த்துக்குங்க.